டைம் பார்த்தீங்கன்னா ஆறு பத்தாயிடுச்சு. நான் இப்போ அத்தைகிட்ட போய் நீங்கள் என்ன சமையல்னு கேட்கலாம். சார் டைம் வந்து ஆறு மணி ஆயிடுச்சு. என்ன சாப்பாடு இன்னைக்கு?
சமையலும் நேரமாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஓகேங்க.
இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி.
வாவ், சிக்கன் பிரியாணி. வெங்காயம் வணங்கிட்டு இருக்கு.
வேண ஆமாம், இது வந்து சுக்கா.
ஓ, சிக்கன் சுக்கா.
சுக்கா அப்படியே அப்படியே பீஸ் மாதிரி எடுத்து சாப்பிட்ற மாதிரி என்னோடய ஸ்டைலில்.
ஓ ஓகேங்க. உங்களோட ஸ்டைலில்
ஆமாம், இது வந்து கறிக்கு பிரியாணிக்கு எல்லாம் பரட்டி வச்சு தயிர் போட்டு மசாலாலாம் கொஞ்சம் இறங்குனா டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு.
பிரியாணிக்கு. ஆமாம், பரட்டி வச்சிருக்கிறோம். ஓகேங்க.
இது வந்து சில்லி சிக்கன் கொஞ்சம் மூணு பாட்டாக பிரிச்சாச்சு.
சில்லி சிக்கன் கொஞ்சம் பா. என்ன இந்த ஒன்றரை கிலோ கறி எடுத்து மூணு விதமாக பிரிச்சாச்சு.
அவ்வளோதான்.
ஓகேங்க. இன்னைக்கு வந்து நைட்டு தடை ஃபுல்லாக வந்து சமையல் ரெடி ஆகிட்டு இருக்குது.
ஆமாம், வெங்காய பச்சடியோட.
ஆமாம், வெங்காயம் வச்சுட்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கு.
ஆமாம்,
ஓகேங்க. இன்னும் வந்து சில்லி பொரிக்கணும். பிரியாணிக்கு வெங்காயம் வணங்குது. அந்த தண்ணியில் சுண்டணுங்களா?
தண்ணி சுண்டுனா போதும், ட்ரை பண்ணிடுவேன்.
ஆ,
இந்த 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 பவுட்ரு வந்து நானே அரைச்சி வச்சுருக்கேன். ட்ரை இது வந்து கொத்தமல்லி தூள், கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, வர மிளகாய், ஒரு பட்டை, ஒரு லவங்கம், இந்த மசாலாலாம் போட்டு விட்டு அந்த கருவேப்பிலை வந்து ட்ரை பண்ணி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன்.
என்னென்ன போட்டீங்க? வர கொத்தமல்லி. ம். ஆ ஆ ஆ. ஓ, எதுக்கு சிக்கனுக்குங்களா?
சிக்கனுக்கு கருவேப்பிலை சிக்கன் மாதிரி, சுக்கா மாதிரி.
ஓ, கருவேப்பிலை சிக்கன் மாதிரி.
ஆமாம், செஞ்சு பார்க்கலாம்.
ஓகே ஓகேன்ட்ட. இன்னைக்கு வந்து தடை வெறித்தனமாக சமைச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே.
போன இது வந்து சாப்பாடு கருணக்கிழங்கு குழம்புக்கு.
அங்க எந்த? ஆமாம், கருணக்கிழங்கு ஒருத்தருக்கு மட்டும் கருணக்கிழங்கு குழம்பு சாப்பாடு.
ஆமாம் ஆமாம், அவருக்கு வந்து சே
அப்புறம் வந்து முட்டை வந்து ரெண்டு வேவிச்சு வச்சிருக்கிறோம்.
ஆமாம், அவ்வளோதான் இன்னைக்கு இன்றைய சமையல் அவ்வளோதான்.
ஓகேன்ட்ட. அவ்வளோதான் நைட்டு. சரின்ட்ட. நான் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம்.
ஆமாம், ஆனால் பார்க்கறது நாலு பேர் தான் நாங்கள்.
ஆமாம், நாலு பேத்துக்கு நாலு விதமான ஏன்னா அதாவது சில்லி சிக்கன்னு, அந்த சிக்கன் பிரியாணி, சுக்கா, கருணக்கிழங்கு குழம்பு, சாப்பாடு, முட்டை.
ஆமாம்,
இன்னைக்கு டிஷ் ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு.
அதிகம். ஆமாம், அது ஒவ்வொரு நாளைக்கு இப்படி தான் நேர்ந்து போயிடும்னு வச்சுக்குவேன்.
ஓகே. ஆமாம் ஆமாம். நேற்றுலாம் பாருங்க பழைய குழம்பு சட்னியோட விட்டாச்சு. இன்னைக்கு வந்து எல்லாம் கொஞ்சம்.
ஆமாம், வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அப்புறம் செய்கிறதே கொஞ்சம் வித்தியாசம், கொஞ்சம் மெனக்கெட்டு செய்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம். சரி சரிங்க. தண்ணி சீக்கிரம் சுண்டிட மாட்டேங்குது.
அதனால் வெந்துக்கிச்சு, மூணு விசில் விட்டேன்.
ஓ, ஆடி விசில் விட்டீங்க.
ஆமாம் ஆமாம், சுண்டி இது பண்ணால் அது அப்போ வந்து ட்ரை ஆயிரும்.
சரி சரி. ஓகே ஓகேங்க.
சரி, சாப்பிட்டு பார்க்கலாம் இப்படி ஒரு மாதிரி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
சரி சரிங்க. ஓகேங்க. நீ நைட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு தடை பொருளாக சமையல் ரெடி ஆகிட்டு இருக்கு. நான் செஞ்சு முடிச்சுட்டு பிளேட்டில் போட்டு நாங்கள் என்னென்ன செஞ்சுன்னு ஒட்டுக்கா காமிக்கிறோம். தண்ணி வந்துச்சு, தண்ணியெலாம் ஃபுல்லாக பிடிச்சி வச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு அப்புறமேல காமிக்கிறோம். பாய் சொல்லிடுங்க சார்.
பாய்.
பாய்.